இந்த மதுரை மக்களுக்கு கொஞ்சம் கூட வந்து அறிவே கிடையாது. நான் கேட்குறேன், அறிவே கிடையாது அவங்களுக்குலாம். என்ன இல்லை மதுரை மக்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா? அசிங்கமாவே இல்லையா? உட்காந்துக்கிட்டு ஓத்தாங்கம்மான்னு மதுரை மக்கள் மொத்த பேரையும் கிழிக்கணுமா நான்? எதுக்கு நீங்கள் இந்த தேவர் ஜெயந்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மக்கள் கூடுறீங்க. அப்படி அவரை வந்து போற்றி புகழ்ந்து அந்த மதுரை மண்ணுக்கே ஒரு பெருமை தேவர். தேவர் அவர் பேர் என்ன? அவர் பேர் மறந்துட்டேனே நான். எல்லாம் உங்களுக்கெல்லாம் வீரம்லாம் எங்கே போச்சு? காண போச்சு. உங்களோட வீரம், உங்களோட பக்தி, உங்களோட பாரம்பரியம். அந்த ஆம்பளைங்க வந்து முன் வர மாட்டேங்கிறாங்க, லேடிஸ் மட்டும்தான் வராங்க. அப்போ ஆம்பளைங்களெல்லாம் போய் வேட்டி கடைட்டி வச்சுட்டு புடவைய கட்ட சொல்லு. புடவைய கட்டுங்கடா மதுரை மண்ணில் இருக்க ஆம்பளைங்களா. வெக்கமா இல்லை? மானம் கெட்டவனுங்களா? அசிங்கமா கேள்வி கேட்டுருவேன் நான். நான் பார்த்தா எனக்கு ஆம்பளையாவே தெரியலை. வாங்கடா, யான் வர்றீங்களோ வாங்க, என்கிட்ட வந்து கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இந்த 5 வருஷமா என்னடா மயிரை பிடிங்கிட்டு இருந்தீங்க? என்னடா மயிரை பிடிங்கிட்டு இருந்தீங்க பொட்ட பசங்களா? என்னடா மயிரை பிடிங்கிட்டு இருந்தீங்க? மானங்கெட்ட மதுரையில இருக்க ஆம்பளைங்களை தான் கேட்குறேன்டா. மூஞ்சியை காட்டி பேசுவேன்டா நான்.
கலை உன் பொண்டாட்டியோட.